கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து கௌதமோட ரூமில் வந்து தூங்கலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மறுபடியும் வந்து இவர் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. தூங்குறப்ப வந்து கொரட்டை சத்தம் தாங்க முடியல. உடனே வந்து மதுமிதா வந்து போர்வையெல்லாம் போத்திக்கிட்டு வந்து கீழே வந்து உட்காந்துட்டாங்க. கீழே உட்காந்துட்டு பார்த்தோன்னா டக்குன்னு வந்து கௌதம் எந்திரிச்சிடுறாங்க. அம்மா என்ன ஆச்சு, ஏன் இப்படி வந்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க போர்வையை சுற்றிக்கிட்டு அப்படின்னு கௌதம் எந்திரிச்சு கேட்க ஆரம்பித்தோன்னே, அதுவா வேறு ஒன்றும் இல்லைங்க, எங்கள் வீட்டில் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி சாமி கும் இப்படி தான் சாமி கும்பிட்டுட்டு தூங்குவோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா தூங்குவீங்க, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் மறுபடியும் போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. நம்ம ஒருத்தர் தூங்காமல் போர்வையோட சுற்றிட்டு இருக்கோம்னு கவலையே இல்லாமல் இவர் மாட்டுக்கும் வந்து இவ்வளோ அசால்ட்டாக மறுபடியும் போய் தூங்குறாப்லையே, சரி விடுங்க இவர்கிட்ட பேசி ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து ஆஃபீஸ் போகிறதுக்காக கௌதம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மதுமிதாவும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரெண்டு பேரும் ஒன்றா வர்றப்ப பார்த்தா கௌதமை பார்த்துட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் வந்து துண்டோட வந்து பனியனோட நின்றுக்கிட்டு இருக்காப்புல. அதை பார்த்தோன்னா கௌதமும் வந்து மதுமிதாவை பார்த்துட்டு கை கையை வச்சுட்டு மறைச்சிட்டு ஆமாம் சாரி சாரி அப்படின்னு வந்து மதுமிதா வந்து சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மறைச்சிக்கிட்டே அப்படியே வந்து இந்த பக்கம் பார்க்காம கௌதம் பார்க்காம இப்படி கிளம்பி போயிடுறாங்க. என்னடா இது, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் புரிஞ்சுக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வந்து இப்படிலாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி முதல்ல அவருக்கு சாப்பாடு ச சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி சமையல் வந்து எல்லாம் சமைச்சிட்டு இட்லி சட்னி விதவிதமாக சாம்பார் இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையும் கொஞ்சம் வந்து ரசித்து சாப்பிட்றாப்புல கௌதம். என்ன இது, இவர் சாப்பாடை வந்து இவ்வளோ தூரம் ஆசையாக ரசித்து சாப்பிட்றாரு அப்படின்னோடனே சூப்பராக இருக்குது மதுமிதா, நான் ரொம்ப நாள் கழித்து நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மதுமிதா வந்து சிரிக்கிறாங்க. தனியாக ஒரு கேக்கே ஃபுல் கட்டு கட்டுனீங்க அன்றைக்கி, என்னென்னா இப்போ வந்து ரசித்து சாப்பிட்றீங்க, சரி இவருக்கு பிடிச்சது எல்லாமே சமைச்சு கொடுத்து இவர் மனசில் வந்து நம்ம இடம் பிடிக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதோட முடியுது.